கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் வரைக்குமே குரு பகவான் 5ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். ஜூன் மாதம் 2ஆம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியின் விளைவாக 6ஆம் இடத்திற்கு ஒரு 2-3 மாதத்திற்கு போவார். ஐயா 6ஆம் இடத்திற்கு போனால் கடனை கொடுத்துருவாரா, எதிர்ப்புகளை கொடுத்துருவாரா, எதிரியை கொடுத்துருவாரா, என்னங்க ஏதாவது இப்போ தான் ஒரு 2 மாதம் நல்லா இருக்கிற மாதிரி இருந்தது, அதுக்குள்ளே குரு பெயர்ச்சி வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக டல்லடிக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே 2025ஆம் வருஷத்தை விட 2026ஆம் வருஷம் ரொம்ப நல்லா இருக்கும். கும்பராசிக்காரங்க கஷ்டப்பட்டதெல்லாம் முடிஞ்சு போச்சு, அதுதான் உண்மை. 2022, 23, 24 நீங்கள் யாருமே சுத்தமாக நல்லா இல்லை. அந்த அளவிற்கு கடுமையான மன அழுத்தம். அப்பா ஒரே சோம்பல், ஒரே திட்டு, அம்மா திட்டு, அப்பா திட்டுன்ட்டு ஒரே மாதிரி திட்டு வாங்கி கொண்டிருந்த காலங்கள்லாம் போய் இந்த ஒரு வருஷம் பரவாயில்லாமல் இருந்தீங்க இல்லையா? 2026ஆம் ஆண்டு அதை விட மேன்மையாக இருக்கக்கூடிய நல்ல அமைப்புகள் உண்டு. அப்போ கும்பராசிக்காரர்கள் கவலையே பட வேண்டாம், பணம் வரப்போகிறது. ரொம்ப முக்கியமாக சோம்பேறித்தனம் உங்களை விட்டு போகும். கும்பம்னாலே கொஞ்சம் நிதானம்தான், ரொம்ப பொறுமையாக எதையும் செய்வீங்க. அந்த ரொம்ப பொறுமையாக செய்கிறவர்கள் கூட மீண்டும் சுறுசுறுப்பாக அமைந்து இந்த வாய்ப்பை விட்டால் எதுவும் கிடைக்காது என்கின்ற விதமாக வாழ்க்கையை நீங்களே செவ்வனே செம்மையாக அமைத்து கொள்ளக்கூடிய நல்ல வருஷமாக 2026ஆம் வருஷம் இருக்குதுங்க.